இதயம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரவணன் குமாரை தேடிட்டு வந்திருக்காங்க. குமார் டீ கடையில் இருக்காங்க. இதோ வந்துடுறேன் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. சார், நான் ஏதோ ஒரு அவசரத்தில் சொல்லிட்டேன், ஆனால் டொனேட் பண்ணினவங்க அட்ரஸ் எல்லாம் நான் சொல்லக்கூடாது சார், அவசரப்பட்டு நானும் சொல்லிட்டேங்கிறாங்க. பரவாயில்லைங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்.
இதயத்தை
மாற்றி வச்சது என்னோடய ஃப்ரெண்டுக்கு தான். அவனுக்கு நாளைக்கு கல்யாணம். அவன் அதுக்கு முன்னாடியே எனக்கு இதயத்தை கொடுத்தவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று நல்லது செய்யணும்னு அவன் ஆசைப்படுறான்னு நினைக்கிறான். அதனால தான் நான் உங்ககிட்ட இவ்வளோ தூரம் கேட்குறேன், தயவுசெய்து அந்த அட்ரஸை மட்டும் சொல்லுங்கிறாங்க. சார், என்னால் அட்ரஸ் சொல்ல முடியாது, வேணா அந்த வீட்டை வேணால் நான் காட்டுறேன், காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க குமார். பாரதி தனியாக ரூமில் இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஆதி வந்து கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன தனியாக இருக்கீங்க போல இருக்குங்கிறாங்க. ஆமாம், அதுக்கு என்ன போ, கொஞ்சம் நேரம் பார்க்கலனாலும் உங்களை பார்க்கணுன்னு தோணுச்சு, அதனால தான் வந்தேங்கிறாங்க.
இல்லை
ஆமாம், உங்களுக்கு வேறு வேலை இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போகிறேன் சாமிங்கிறாங்க. ஏ பொண்டாட்டி கொஞ்சம் நில்லுங்கிறாங்க. எது பொண்டாட்டியா? ஆமாம், நான் கட்டிக்க போகிறனால அப்படி தான் உரிமையோடு கூப்பிடுவேங்கிறாங்க.
நம்ம ரெண்டு
ரெண்டு பேத்துக்கும் ஒரு கணக்கு பாக்கி இருக்குது. காலையில் கனவுல கொடுத்த முத்தத்தை இப்போ நேரில் கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், நான் போயிடுவேன் அப்படிங்கிறாங்க ஆதி. ஆளை பாருங்க, முத்தம் வேணுமா மேலே முத்தம், முதல்ல கிளம்புங்க முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க பாரதி. அய்யோ, உங்களுக்கு வேணாலும் நிறைய டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன், நீங்கள் கனவுல நிறைய கொடுத்தீங்க, இப்போ ஒன்றே ஒன்று மட்டும் கொடுத்தா போதுங்கிறாங்க ஆதி.
ஆதி
நீங்கள் ரொம்ப மோசம், கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் போங்க முதல்லங்கிறாங்க. ஏ என்னடி வாடி அப்படின்னு கூப்பிட்றாங்க. எது வாடி பொடி நான் கூப்பிட்றீங்க? ஆமாம், லவ் பண்ணும்போது வாங்க போங்கன்னு கூப்பிட்டேன், இப்போ தான் கல்யாணம் பண்ணிக்க போறனால வாடி பொடின்னு கூப்பிட்டா தான் ஹிக்கு அதிகமாக இருக்குங்கிறாங்க ஆதி. வாடி பொடின்னு கூப்பிடுறீங்களா, அப்போ இந்த கல்யாணம் கேன்சல் பண்ணிட வேண்டியதானுங்கிறாங்க பாரதி. என்னடா அது வம்பா இருக்கு, பண்ணிக்க போறவள வாடி பொடின்னு கூப்பிட்டா கூட தப்பா, இதுக்கெல்லாமா கல்யாணம் கேன்சல் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க ஆதி.
கல்யாணம் கல்யாணம்
கல்யாணம் கேன்சல்னு நீங்க சொல்லக்கூடாது, என் பொண்ணை வர சொல்லுங்க, அவங்க சொல்லட்டும் நான் கேட்குறேங்கிறாங்க.
அவன்
ஒன்றும் என் வாழ்க்கையை டிசைட் பண்ண முடியாது, என் கல்யாணம் கேன்சல் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஆதி நெஞ்ச பிடிச்சிக்கிறாங்க. ஆதி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. பாரதி இங்கே பாருங்களேன், நீங்கள் சொன்னதுக்கு அப்புறமா என்னோட இதயம் என்னமா படக் படக் படக்குன்னு துடிக்குது அப்படிங்கிறாங்க. பாரதி வந்ததும் அந்த இதயத்தை பார்த்து பேசுறாங்க. யார் நீ, எனக்கும் அதுக்கு நடுவில் நீ யாரு, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி துடிக்கிற?
அந்த இப்ப
இதயத்துக்கிட்ட நிறைய பேசுறாங்க பாரதி. சொல்ற கேட்டுக்கோ, ஆதி மொத்தமா எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு சொல்லி அந்த இதயத்துக்கு மொத்தம் கொடுக்குறாங்க பாரதி. பாரதி அடடே, இந்த ட்ரீட்மெண்ட் கூட ரொம்ப நல்லா இருக்கு, சரி இதுக்காக வேண்டியே நம்ம ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டுக்கலாம் போல இருக்குதே அப்படிங்கிறாங்க ஆதி. ஆ சண்டை தானே போட்டுக்கிட்டே இருக்கலாம் இருங்க அப்படிங்கிறாங்க பாரதி.
குமார
சரவணனும் பாரதியோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே வீட்டை தட்டுறாங்க. அங்கே பக்கத்துல இருந்தவங்க வந்தவங்க சொல்றாங்க, யார் தம்பி உங்களுக்கு யார் வேணும் என்ன வேணும்னு கேட்குறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்கல்ல அந்த வீட்டில், அவங்களை யாரையாவது நாங்கள் பார்க்கலான்னு வந்திருக்கோங்கிறாங்க. அப்படியா தம்பி, இறந்து போனவரோட சம்சாரத்துக்கு தான் கல்யாணம், கல்யாணத்துக்காக போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு போறாங்க. அவ கரெக்டாக துரை கதவை நீக்கிட்டு வெளியில வராங்க. யார் சார் இந்த ஏரியாவுக்கு புதுசா, என்ன வேணும் உங்களுக்குன்னு வந்து கேட்குறாங்க. ஆதி சரவணங்கிட்ட என்னெல்லாம் சொல்லி அனுப்புனாரோ அதை எல்லாமே துரைக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சார், அதுவும் அந்த போட்டோவில் இருக்கிறாரு அவர் தான் எங்க அண்ணன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டாரு, ஒரு நிமிஷம் இருங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு துரை அங்கிருந்து போறாரு.
ஆத்தாரு
அறிவுக்கு ஃபோன் பண்ணி துரை எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆதி தான் ஒரு ஆள் அனுப்பிச்சு வச்சிருக்கான், அவன் பேர் சரவணாமே, செக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கான், என்ன எல்லா உண்மையும் சொல்லிட்டுமா அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கிறாங்க. டே என்னடா சொல்லிட்டு இருக்கிற, எதுவும் சொல்லாதடா, பேசாம அவனை சமாளிச்சு அனுப்பிச்சு வை அப்படிங்கிறாங்க அறிவு.
சரி
நீங்க சொன்ன மாதிரியே நான் அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துரை வந்து சரவணன் கிட்ட பேசுறாங்க. சார், எங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் கல்யாணத்துக்கு போயிட்டாங்க, ஒரு வாரம் ஆக வர்றதுக்கு, அவங்க வந்ததுக்கு அப்புறமா இதை பற்றி பேசிக்கலாம் சார் அப்படிங்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க இல்லாத மாதிரி நான் எதுவும் பேச முடியாதுன்னு துரை சொல்லிடுறாங்க. அப்படியா சார், சரி இந்த ஃபோட்டோ மட்டும் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு வாசுவோட ஃபோட்டோவை காட்டி கேட்குறாங்க. எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. வாசுவோட ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு வர்றாரு சரவணன். சரவணன் ஆதியை போய் பார்க்குறாங்க. டே போனக்காரி என்னாச்சுங்கிறாங்க. டே ஏன்டா இவ்வளோ அவசரப்படுற, நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, டென்ஷன் எல்லாம் விட்டுட்டு கல்யாண மாப்பிள்ளைய லட்சணமாக சந்தோஷமா இருடா அப்படிங்கிறாங்க சரவணன்.
டேய்
லைஃப்னா மாறணும்டா, என்ன சொல்லிட்டு நீ மாறாம இருந்தா எப்படிடா, நீ எதுக்குடா இவ்வளவு அநியாயத்துக்கு நல்லவனா இருக்க அப்படிங்கிறாங்க.
ஆமா
நான் வந்ததுமே கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா இது பொண்ணு இருக்கிற ரூம்பாச்சே, உனக்கு இங்க என்னடா வேலை? பாரதி காப்பி எடுத்துட்டு வராங்க. அட நீங்க எதுக்குங்க இந்த வேலையெல்லாம் செய்றீங்க, இந்த வீட்டில் தான் அத்தனை வேலையில இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துக்க போறாங்க, நீங்க இந்த வீட்டோட கெஸ்ட், நீங்க எதுக்கு இந்த வேலை செய்யணும்னு கேட்குறாங்க சரவணன். பரவாயில்ல எடுத்துக்கோங்கிறாங்க பாரதி.
ஆமா
நீங்க போனீங்களா அவங்கள பார்த்தீங்களான்னு பாரதி கேட்குறாங்க. நான் அங்கே போனேங்க, வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன். அந்த வீட்டில் அந்த பொண்ணுக்கு கல்யாணமாமே, எல்லாரும் கிளம்பி வெளியூர் போயிட்டாங்களாம். என்னடா மச்சான் சொல்றேங்கிறாங்க. ஆமா அங்கிருந்து உங்க சொன்னாங்கடா அப்படிங்கிறாங்க சரவணன்.
பாத்தீங்களா
பாத்தீங்களா அதே அந்த பொண்ணோட இடத்துல இருந்து என்னாலையும் உணர முடியுதுங்கிறாங்க பாரதி. அந்த பொண்ணோட நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும் பாருங்க. அவங்களுக்கு கல்யாணம்னு சொல்லும்போது மனசுக்கு சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க.
இங்கேயும்
எங்கேயோ நடக்கிற கல்யாணம் தான் இருந்தாலும் மனசார சொல்ற, அவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். ஆனா அவங்க போட்ட பிச்சை தான் இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கைங்கிறாங்க பாரதி.
இங்க பாருங்க
பாரதி நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், நீங்க ரெண்டு பேரும் இப்போ சந்தோஷமா இருக்க வேணும், கூட இருங்க அப்படிங்கிறாங்க சரவணன்.
முதல்ல
உங்க கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு என்ன மரியாதை பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிட்டு வந்துருவோம். டேய் நீ சொல்றதெல்லாம் எங்களுக்கும் புரியுது, ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்கள பார்த்து நானும் பாரதியும் ஏதாவது பண்ணணும்டா அப்படிங்கிறாங்க. அதே டேய் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கும் புரியுது, அவங்க எங்கேயும் போக போறதில்ல, அதே ஊர்ல அதே வீட்டில் தானே இருக்க போறாங்க.
டேய்
மச்சான் சொல்ல மறந்துட்டேனா, உனக்கு உயிரையே கொடுத்த அவங்கள நான் பார்க்க முடியலனாலும் அவங்களோட போட்டோ எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லி போட்டோ எடுத்து காட்டுறாங்க.
டேய் ஆதி
உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, அவங்க உயிரோட இல்லைனாலும் உனக்குள்ள இருக்காங்கடா, இரு காட்டுறேன். போன்ல லோட் ஆயிட்டே இருக்குது, என்னடா போட்டோ எடுத்தியே இல்லையா அப்படின்னு ஆதி கேட்கறாங்க. டேய் எடுத்தேன்டா, அந்த போட்டோ மட்டும் லோட் ஆகவே மாட்டேங்குது. சரவணன் அந்த போட்டோ எடுக்கிறதுக்காக ரொம்பவே திணறாங்க. இந்த பக்கமா கரெக்டா ஆதிக்கு ஸ்வேதா ஃபோன் பண்ணிடுறாங்க. என்னது பழையபடி அதே நம்பர்லேருந்து ஃபோன் வந்திருக்கே அப்படின்னு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. ஆதி உங்களுக்கு ஹார்ட் கொடுத்தவங்களை போய் பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது செஞ்சீங்களான்னு கேட்குறாங்க. இல்லைங்க நான் அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருந்தேன், இதுக்கு உங்களுக்கு தாங்க thanks சொல்லணும், நான் கூட மறந்துட்டேன், ஆனால் நீங்கள் ஞாபகப்படுத்துங்காட்டி பரவாயில்லைங்க சொல்கிறாங்க.
எனக்கு
அதுக்கு நன்றி சொல்றதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் காலத்துக்கும் நீங்கள் அவங்களுக்கு நன்றி விசுவாசமாக இருக்கணும், அதுதான் முக்கியம் ஆதிங்கிறாங்க ஸ்வேதா.
நீ
நீங்கள் சொல்கிறதும் சரிதான், என் ஃப்ரெண்டு தான் அவங்க இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சி என்கிட்ட சொல்லியிருக்காங்கிறாங்க. இதை கேட்டதும் ஸ்வேதாவுக்கு அப்படியே கண்ணெல்லாம் திரண்டு, அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்கிறதாவும் வெளியூர் போயிருக்கிறதாவும் அங்கேருந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
நிற்குது
சரி நல்ல விஷயம் நடக்கும்போது அதை பற்றி தேவையில்லாமல் பேச வேண்டாம்னு அவனும் வந்துட்டாங்கிறாங்க. ஓ அப்படியா, ஓ கல்யாணமா, நல்ல விஷயம் தானே, நடக்கட்டுமே. ஒரு தடவை வாழ்க்கை கையை விட்டு போனதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு வாழ்க்கையை தேடும்போது அது ஆவது நல்லபடியாக இருக்கட்டுமே அப்படிங்கிறாங்க.
ஆனாலும்
ஆனாலும் இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு உண்மை ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்லட்டுமாங்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எனக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க, அதை நினச்சி நான் பாராட்டுறேன், ஆனால் இப்போ நீங்கள் பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்கிறாங்க. அதே உங்கள் உயிருக்கு போராடிட்டு இருந்த போது ஒருத்தன் உங்கள் உயிரை காப்பாத்துறதுக்காகவே அவனோட உயிர் விட்டுருக்கான். அவன் உயிரை விட்டு உலகத்தை விட்டு போயிட்டான், இருந்தாலும் அவனோட உயிர் உங்கள் உடலில் தான் இருக்குது. அவனோட குடும்பத்தை பார்க்கணும்னு உங்களுக்கும் ஆசை இருக்குங்கிறது என்னாலையும் புரிஞ்சுக்க முடியுது. அதனால ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்களுக்கு இதயத்தை கொடுத்தவனோட முகம் தெரியணும், அவ்வளவுதானே. அவனோட ஜாதகத்தையே நான் சொல்றேன்னு ஸ்வேதா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆதியும் அவளோட எதிர்பார்த்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்ல போறாங்க, ஆதிக்கு என்னெல்லாம் உண்மை தெரிய வரப்போகுதுங்கிறதையும் எபிசோட்ல பார்க்கலாம்.